அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது கும்பராசி. இந்த கும்பராசி அப்படிங்கிறது அருமையான ராசி, அற்புதமான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ராசியை ஆளக்கூடியது சனி பகவான். சனி பகவான் என்பதனால நிலையற்ற மனம் கொண்டவங்க அப்படின்னு இவங்களை பெரும்பாலும் சொல்லுவாங்க. இருப்பினும் இவங்க குடும்பத்தில் பணி செய்கிற இடத்துல ஓரளவுக்கு ஆளுமை திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. கற்பனை திறன் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய பார்வையே கொஞ்சம் தொலைநோக்கு, நீண்ட அதுக்கப்புறம் நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் முன்கூட்டியே யோசிக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பது. எதிர்காலத்தில் என்னென்ன மாற்றங்கள் செய்யணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே கொஞ்சம் யோசிப்பாங்க. நீதிபதியான சனி பகவான் ஆளக்கூடிய ராசி என்பதனால நீதி, சட்டம் சார்ந்த விஷயங்கள்ல சரியாக நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள். எந்த ஒரு அநீதியை பார்த்தாலுமே இவங்களால பொறுத்து கொள்ளவே முடியாது. தங்களுடைய வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் நட நடக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கும்பராசி. அதே மாதிரி தங்களுடைய பொருள்களை கூட ரொம்ப கவனமாக பார்த்துக்குவாங்க. ரொம்ப அறிவாளியாகவும் ரொம்ப புத்திசாலியாகவும் கடினமான உழைப்பாளியாகவும் இருக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்குது. அதனால வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது ராசியில் புதன், சனி பகவான், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன், சுகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு, பஞ்சமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே இவ்வாறு இருக்குது. இதனால் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் இவங்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாக்குறுதி என்பது சத்தியத்திற்கு மேலானது அப்படின்னு உணர்ந்து செயல்படக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். உண்மையான வார்த்தைகளை அதிகம் விரும்பக்கூடியவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். இரும்பு கதவை திறக்கும் திறமையுடைய ஒரு ராசி அப்படின்னா நம்மளுடைய கும்பராசி தான். இவங்களுக்கு வருகின்ற மாதம் வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் குறையும். பூர்வீக சொத்து மூலியமாக கூட ஒரு சிலருக்கு வருமானம் கிடைக்கும். எதிர்காலத்திற்காக இந்த டைமு கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. எதிரிகளுடைய தொல்லை படிப்படியாக குறையும். ஓரளவுக்கு எதிரிகளுடைய தொல்லையை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறதையும் அறிந்து செயல்படுவீங்க.
வருங்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை இது எல்லாமே குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் நல்ல ஒரு சுமூகமான நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். வேலைக்கு செல்றவங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கை உள்ள நபராக இனி நீங்கள் வலம் வர போகிறீங்க. பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்களுடைய வேலையை உரிய நேரத்தில் செய்து முடித்து மற்றவங்களுடைய பாராட்டையும் இந்த டைமு பெறுவீங்க. தொழிலாளர்கள் அடுக்குமாடி கட்டடங்கள் கட்டி விற்பனை செய்கிற தொழிலாளிகளுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். குறிப்பாக கட்டட வேலை செய்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பணப்புழக்கத்தில் கூட சின்ன சின்ன தடைகள் இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். அந்த தடையெல்லாம் ஓரளவுக்கு சரியாகி இனி ஓரளவுக்கு பணப்புழக்கம் தாராளமாகவே இருக்கும். நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நிறுவனத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புகழ் எட்டு திக்கும் பர பரவுற அளவுக்கு உங்களுடைய புகழ் இந்த டைமு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த டைமு சில சில நுணுக்கங்களை பயன்படுத்துவீங்க. அந்த நுணுக்கங்களை பயன்படுத்தி ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தகுந்த சமயத்தில் அந்த நுணுக்கங்களை பயன்படுத்துவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு இருக்குது. தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக இனி நீங்கள் வலம் வர போகிறீங்க. இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பாராட்டு, கௌரவம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் குறிப்பாக அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரிகிற பெண்களுக்கு நிறுவனத்தில் உயர் அதிகாரிகளோட பாராட்டு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட இந்த காலகட்டத்தில் பகிர்ந்துக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களால் காப்பாற்ற முடியாது. அப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன போராட்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்கும் இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். அரசியலில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்களே எதிர்பார்க்காம ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்க தொண்டர்கள் இந்த டைமு பக்கபலமாக இருப்பாங்க. எத்தனை சவால் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் உள்ள ஒரு நபராக இனி நீங்கள் வலம் வர போகிறீங்க. எதிரிகளுடைய தொல்லை படிப்படியாக குறையும். ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப திட்டமிட்டு செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் குறிப்பாக மருத்துவ மாணவர்களை, பொறியியலில் இருக்கிற மாண மாணவர்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம்.
தொழில்துறையில், தகவல் தொடர்பு துறையில் உள்ள மாணவர்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விரும்பிய பாடத்துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த டைம் இருக்கும். நிறைய மதிப்பெண் பெறுவீங்க. நல்ல ஒரு கேம்பஸ்லேயே கூட இன்டர்வியூ வச்சாங்க அப்படின்னா அதெல்லாம் செலக்ட் ஆகக்கூடிய யோகம் இருக்குது. இடத்துல இந்த கும்பராசி மாணவர்கள் ஆசிரியர் மற்றும் பெற்றோருடைய அறிவுரையை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுத்துறது நல்லது. அவங்களுடைய அறிவுரையை உதாசனப்படுத்தாமல் அவங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது நல்லது. சில மாணவர்கள்லாம் கொஞ்சம் உதாசனப்படுத்துகிற மாதிரி அமைஞ்சிரும். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வர முடியும். கவனமாக இருங்க, இந்த டைமும் உதாசீனப்படுத்த வேண்டாம். கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் வீண் சச்சரவுகள் கொஞ்சம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். பிள்ளைகள் வீட்டில் உங்களுடைய நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஒரு சிலர்லாம் சேமிக்க தொடங்குவீங்க. அதெல்லாம் சேமிக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க உங்களுடைய பெற்றோருடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க அவங்களுடைய தாய்மாமன் வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தாய்மாமன் வழி உறவுகளாலையும் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. குறிப்பாக அரசு வேலை, தனியார் வேலையில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உழைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இந்த டைம் நிறைய கிடைக்கும். தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான வேலை பளு இருந்தாலும் அதற்கேற்ற வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பங்குதாரர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. புதிதாக ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க. இந்த காலகட்டத்தில் அவசரமாக நீங்கள் தொழில் தொடங்கி அது பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வருகின்ற நாட்கள் வேண்டாம். நாட்களில் கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவோம். அந்த அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரக அமைப்புகள் எதுவுமே உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிதாக தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தினர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அமைதியாக பேசுங்க. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இல்லாத கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வருகின்ற நாட்கள் அமையும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு சந்தான பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த அந்த திருமணம்லாம் இந்த டைமு முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கூடி வரும். பிரிந்து சென்ற பிள்ளைகள் இந்த டைம் வந்து ஒன்று சேருவாங்க.
இளைஞர்களுக்கு தகுந்த ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மேல இடத்துலேருந்து நல்ல ஒரு பொறுப்பு, முக்கிய பொறுப்பு கிடைக்கும். தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா காரியங்களும் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமாக அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சனிக்கிழமை தோறும் சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. நவ கிரகத்தில் உள்ள பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.